ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதுளம் பழத்தையும் இந்த வெள்ளரி பிஞ்சையும் வச்சு நம்ம இப்போ ஒரு ஜூஸ் ஒன்று தயார் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அன்றாடம் ஒரு என்ன பழம் கிடைக்குதோ, என்ன ஒரு வெள்ளரி பிஞ்சு எது கிடைச்சாலும் ஒரு ஜூஸ் சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஓகே, நான் இதை தயார் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். Hello friends, good morning. நான் இப்போ வந்து ஒரு சின்ன சின்னதாக ஒரு 3 மாதுளம்பழம் உரித்து வச்சுருக்கேன், 2 வெள்ளரி பிஞ்சை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு ஜூஸ் செஞ்சிடலாம். டெய்லி ஒரு ஜூஸ், ஏதாச்சும் ஒரு ஜூஸு, கேரட்டு இல்லை ஆப்பிள், ஆரஞ்சு, எது வேணால் என்ன கிடைக்குதோ நமக்கு வந்து ஒரு ஜூஸ் ஒன்று சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நம்மளுடைய பாடிக்கு ஹெல்த்துக்கு நல்லது. இதை நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து மாதுளம்பழமும் வெள்ளரி பிஞ்சியும் வச்சு ஒரு ஜூஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து இதை பக்கம் மார்னிங் டைமில் இதை நம்ம எடுத்துக்கலாம், டிஃபனுக்கு முன்னாடியே. நான் இப்போது டிஃபன் வேலை ஆரம்பிக்க போகிறேன். இட்லியும் சட்னியும் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.